YouTube channel நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ Google AdSense account நம்ம எப்போ வந்து கிரியேட் பண்ணணும், Google AdSense account நம்ம எப்போ கிரியேட் பண்ணால் நல்லாயிருக்கும், Google AdSense account நம்ம வந்து YouTube சேனலோடய கிரியேட் பண்ணலாமா, Google AdSense எப்போ நம்ம கிரியேட் பண்ணணும் சொல்லி நிறைய பேர் மைண்டில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. இது எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே மாதிரி வந்து இந்த சேனல் வேற என்ன சொல்ல போகிறது, நம்ம YouTube சேனலோட ஃபர்ஸ்ட் அமௌண்ட் எப்போ வரும், ஃபர்ஸ்ட் பேமெண்ட் எப்போ வரும். நம்ம சேனல் வந்து டாலர்ஸ்லாம் காட்டுது, ஆனால் வந்து மாதம் மாதம் அக்கௌண்ட்ல காசு வர மாட்டேங்குது. நம்ம அக்கௌண்டோட நிறைய பேர் மைண்டில் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னொரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் கூகுள் AdSenseல வந்து நீங்கள் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் மைண்டில் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. நம்ம ப்ரைவேட் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணலாமா, இல்லை கவர்மெண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணலாமா? இப்போ நம்ம கிட்ட கவர்மெண்ட் அக்கௌண்ட் தான் இருக்கா, நம்ம கிட்ட ப்ரைவேட் இல்லை, நம்ம வந்து ஆட் பண்ண முடியுமா இல்லையான்னு சொல்லி நிறைய பேர் மைண்டில் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. இது எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். பாருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ கைஸ், நம்பர் 1 நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, Google AdSense எப்போ கிரியேட் பண்ணணும். ஸோ நிறைய பேர் மைண்டில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. Google AdSense நம்ம எப்போ கிரியேட் பண்ணலாம், இப்போ நம்ம வந்து சேனல் கிரைட்டீரியா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா பண்ணலாமா, இல்லை சேனல் கிரைட்டீரியா கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணலாமா, இல்லை கூகுள் நம்ம வந்து YouTube channel create பண்ணும்போதே இது பண்ணிடலாமா சொல்லி கொஸ்டின்ஸ்லாம் நிறைய மைண்டில் கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஏன் கேட்டு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா, Google AdSense accounts நீங்கள் வந்து இப்போதைக்கு கிரியேட் பண்ணவே கூடாது. எது வரைக்கும் உங்கள் சேனல் வந்து மோனிடைஸ் ஆகலையோ அது வரைக்கும் நீங்கள் வந்து Google AdSense account create பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் வந்து Google AdSense account create பண்ணிடுறீங்க, ஆனால் வந்து அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்கள் சேனல் மானிடைஸ் ஆனதுக்கப்புறமா சேனல் நீங்கள் வந்து உங்கள் சேனலில் நீங்கள் வந்து Google AdSense attach பண்ணும்போது நீங்கள் என்ன Google AdSense account பண்ணி உங்களுக்கே ஞாபகமே இருக்காது, நீங்களே மறந்துடுவீங்க அந்த ஐடி. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த ஐடியை மறந்துட்டீங்கன்னாக்கா எனக்கு எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து ஒரே ஒரு வாட்டி தான் Google AdSense create பண்ண முடியும். உங்களுக்கு வந்து Google AdSense அக்கௌண்ட்னாக்கா ஒரு ஆளுக்கு ஒரு வாட்டி தான் நம்ம பண்ண முடியும், மறுபடியும் மறுபடியும் அதை பண்ணவே முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்கள் YouTube சேனலோட க்ரைட்டீரியா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சாலும் எந்த பிரயோஜனமே கிடையாது. உங்கள் கூகுள் குரோமோட க்ரைட்டீரியா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா வேணா நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் கூகுள் உங்களோட YouTube சேனலோட க்ரைட்டீரியா கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெட்டராக இருக்கும். ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போதைக்கு நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. உங்கள் க்ரைட்டீரியா கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வேணால் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா பண்ணலாம், பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனை வராது. இருந்தாலும் நீங்கள் பண்ணலனாக்கா பெட்டராக இருக்கும். Because வந்து அதை வச்சு கூட நீங்கள் எதுவும் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஒரு க்ரைட்டீரியா கம்ப்ளீட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு மறக்கவும் மாட்டேங்கிறீங்க, ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், கூகுள் அந்த உங்கள் க்ரைட்டீரியா கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் ஈஸியாக பண்ணலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கூகுள் AdSenseலேருந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து காசு எப்போ வரும் சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ உங்கள் கூகுள் நீங்கள் வந்து யூடியூப்ல சம்பாதிச்ச காசு எல்லாமே கூகுள் AdSenseல வரல, அந்த கூகுள் AdSenseோட காசு நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. என் மைண்டில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, உங்களுக்கும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் கூகுள் AdSenseல வந்து $100 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்லேயே காசு வரும். $100க்கு முன்னாடி நீங்கள் எத்தனை டாலர் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு Google AdSense அக்கௌண்ட்லேயே தான் இருக்கும். எப்போ அந்த $100 கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து உங்கள் காசு வரும். அது முன்னாடி வரவே வராது. ஸோ ஒரு Google AdSense அக்கௌண்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் எந்த அமௌண்ட் இருந்தாலும் $100க்கு மேலே அமௌண்ட் வந்தால் மட்டும் தான், $100 வந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணவே முடியாது. நீங்கள் வந்து $80, $70, $75, $50, $50, $100 கீழே இருந்தால் $99 இருந்தால் கூட உங்கள் அக்கௌண்ட்டில் காசு வரவே வராது. எப்போ அந்த $100 கம்ப்ளீட் ஆகுதோ அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து காசு வரும். அது முன்னாடி வரவே வராது. ஸோ நிறைய பேர் மைண்டில் கொஷின்ஸாக இருந்தது, நம்ம அக்கௌண்ட் நம்ம வந்து டாலர்ஸ் தான் நிறையா வீடியோஸில் வந்துட்டு இருக்கு, ஆனால் வந்து எங்கள் அக்கௌண்ட்டில் வர முடியுது, மாதம் மாதம் நம்ம செக் பண்ணுறோம் வர முடியுது சொல்லி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வரணும்னாக்கா அந்த $100 கம்ப்ளீட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் காசு வரும். அதுக்கு முன்னாடி வரவே வராது. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு பயப்படாதீங்க. நிறைய பேர் பயந்துட்டு இந்த மாதிரிலாம் ஐயோ சேனல் போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை. உங்கள் அக்கௌண்ட்டில் $100 கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா கண்டிப்பாக வரும். இப்போ $100 எப்போ அக்கௌண்ட்டில் வரும் சொல்லி நிறைய பேர் மைண்டில் கொஷின்ஸ் இருந்தது. ஸோ எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃபுல் மந்த் அமௌண்ட் வந்து உங்கள் ஃபுல் மந்த் டாலர் வந்து 10ஆம் தேதி Google AdSenseல வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ Google AdSenseலேருந்து 23க்கு தான் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். ஸோ 10ஆம் தேதி வந்து Google AdSenseல கிரெடிட் ஆகும். 23க்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் ஆகும். அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட்டில் காசே வரும். அதுக்கு முன்னாடி காசு வரவே வராது. அதுவும் $100 கம்ப்ளீட் ஆனால் மட்டும் தான். இப்போ வந்து 10ஆம் தேதி வந்து $110 $20 கம்ப்ளீட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை $100 கம்ப்ளீட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 23ஆம் தேதி உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுக்கு டாலர் கணக்கில் உங்கள் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். ஸோ $100 கம்ப்ளீட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து மூணாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வந்து நம்ம Google AdSense அக்கௌண்ட்டில் வந்து அக்கௌண்ட் அட்டாச் பண்ணோம்னாக்கா நம்ம வந்து ப்ரைவேட் பேங்க் வந்து நம்ம அட்டாச் பண்ணலாமா இல்லை கவர்மெண்ட் பேங்க் அட்டாச் பண்ணலாமா சொல்லி நிறைய பேர் மைண்டில் கொஸ்டின் தான் இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து இதுதான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்குது, நம்ம எந்த அக்கௌண்ட் வந்து நம்ம ஆட் பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அக்கௌண்ட் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணாலும் சரி கைஸ், ஆனால் வந்து உங்களுக்கு அமௌண்ட் கண்டிப்பாக வரதான் செய்யும். அதே மாதிரி எந்த அக்கௌண்ட்டில் வந்து ஸ்விஃப்ட் கோட் கிடைக்குதோ அந்த அக்கௌண்ட் மட்டும் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். ஸ்விஃப்ட் கோட் இல்லாத அக்கௌண்ட் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னாக்கா உங்கள் அமௌண்ட் வரவே வராது. Because வந்து டாலர் கணக்கில் வரும்போது நம்ம அக்கௌண்ட்டோட ஸ்விஃப்ட் கோட் கண்டிப்பாக இருக்கணும். ஸ்விஃப்ட் கோட் இருந்தால் தான் நீங்கள் வந்து Google AdSenseல உங்கள் பேங்க் அட்டாச் பண்ண முடியும், இல்லைன்னா அட்டாச் பண்ணவே முடியாது. ஸ்விஃப்ட் கோட்னாக்கா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து மெயின் சிட்டியில் இருக்குனாக்கா கண்டிப்பாக உங்கள் ஸ்விஃப்ட் கோட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இருக்கும். உங்களுக்கு தெரியலனாக்கா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்தியன் பேங்க் வச்சுக்கோங்க, இந்தியன் பேங்க்னாக்கா இந்தியன் பேங்க் ஸ்விஃப்ட் கோட் உங்கள் ஏரியா நேம் போட்டு போட்டிங்கனாக்கா ஸ்விஃப்ட் கோட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ ஸ்விஃப்ட் கோட் இருந்தால் மட்டும் தான் உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அமௌண்ட், இல்லைன்னா வரவே வராது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பேங்க் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் கைஸ். அதே மாதிரி இன்னொன்று கொஸ்டின் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உங்கள் பேரில் வந்து பேங்க் அக்கௌண்ட் இல்லை, உங்கள் அம்மா பேரில் தான் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது.
இப்போ நீங்கள் உங்கள் அம்மா அக்கௌண்ட் நீங்கள் இன்னும் அட்டாச் பண்ணலாமா சொல்லி நிறைய பேர் மைண்ட் கொஸ்டின் தான். உங்கள் அம்மா அக்கௌண்ட் கூட பண்ணிக்கலாம், உங்கள் அப்பா அம்மா அக்கௌண்ட் கூட பண்ணிக்கலாம், யார் அக்கௌண்ட் கூட பண்ணிக்கலாம். Google AdSense யார் பேரில் அவங்க அக்கௌண்ட்ல தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. யார் அக்கௌண்ட் வேணாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இந்த கொஸ்டின்ஸோட எல்லா ஆன்சரும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வேறு எதுனா கொஸ்டின் உங்கள் மைண்டில் இருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இதே மாதிரி யூடியூப் சம்மந்தமான உங்களுக்கு வீடியோஸ்லாம் வேணும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வந்து செல்ஃபோன் பற்றியும் யூடியூப் பற்றியும் தான் இந்த சேனல் கண்டிப்பாக உங்க இன்ஃபர்மேஷன் வந்துருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு சொன்னது இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கா சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க சேனலை. Because வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் உங்களுக்கு இந்த சேனல் வந்து இருக்கும். ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.